அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். எமது எல்லா பதிவுகளும் தங்களுக்கு உடனுக்குடன் கிடைத்திட இந்த யூடியூப் சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, இதுவும் கடந்து போகும். இதுவும் கடந்து போகும் என்று எல்லா நேரமும் நினைக்காதே. இதுவும் கடந்து போகும் என்று எல்லா நேரமும் நினைக்காதே. அதுபோன்று நினைத்து அனைத்தையும் ஒதுக்கிவிட்டால், அதுபோன்று நினைத்து அனைத்தையும் ஒதுக்கிவிட்டால் அதுவே பழக்கமாகும் அன்றாட முந்தனுக்கு. இதுவும் கடந்து போகும் என்று எல்லா நேரமும் நினைக்காதே. அதுபோன்று நினைத்து அனைத்தையும் ஒதுக்கிவிட்டால் அதுவே பழக்கமாகும் அன்றாட முந்தனுக்கு. மெதுவாக சிந்தித்து மீள்வதற்கு வழிதேடு. பொதுவாக கூறுவதை புதுவிதமாய் நீ யோசி. பொதுவாக கூறுவதை புதுவிதமாய் நீ யோசி. எதற்கு எதுவென்று எல்லாமே புரிந்து கொண்டு, எதற்கு எதுவென்று எல்லாமே புரிந்து கொண்டு அதற்கு தக்கவாறு அடியெடுத்து படியேறு. எதற்கு எதுவென்று எல்லாமே புரிந்து கொண்டு அதற்கு தக்கவாறு அடியெடுத்து படியேறு. எதுவாக இருந்தாலும் எதிர்த்து நின்று வெற்றி கொள்ளு. முயன்றும் முடியாது போனால் முடிவாக முடிவெடுத்து, முயன்றும் முடியாது போனால் முடிவாக முடிவெடுத்து இதுவும் கடக்கும் என்று இறைவனிடம் விட்டுவிடு. இதுவும் கடந்து போகும் என்று எல்லா நேரமும் நினைக்காதே. அதுபோன்று நினைத்து அனைத்தையும் ஒதுக்கிவிட்டால் அதுவே பழக்கமாகும் அன்றாடம் உந்தனுக்கு. மெதுவாக சிந்தித்து மீள்வதற்கு வழி தேடு. பொதுவாக கூறுவதை புதுவிதமாய் நீ யோசி. எதற்கு எதுவென்று எல்லாமும் புரிந்து கொண்டு அதற்கு தக்கவாறு அடியெடுத்து படியேறு. எதுவாக இருந்தாலும் எதிர்த்து நின்று வெற்றி கொள்ளு. முயன்றும் முடியாது போனால் முடிவாக முடிவெடுத்து இதுவும் கடக்கும் என்று இறைவனிடம் விட்டுவிடு. வணக்கம்.